மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இளங்கலை முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் அடிப்படை தமிழ் தேர்வானது கடந்த 6/12/2023 அன்று நடைபெற்றது. அந்த தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களையும் அவற்றிற்கான விடைகளையும் இனி காண்போம். இதுதான் கேட்கப்பட்ட கேள்விகள். 2 மதிப்பெண் கேள்விகள் இவை. இவை 5 மதிப்பெண் கேள்விகள். இவை 10 மதிப்பெண் கேள்விகள். இனி அந்த கேள்விகள் ஒவ்வொன்றாக பார்த்து அவற்றிற்கான விடைகளை காண்போம். வினைத்தொகையில் வல்லினம் மிகுமா என்பது முதல் கேள்வி. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை கொடுக்கலாம். ஊறுகாய், சுடுதண்ணீர், குடிநீர், இப்படி ஏராளமான எடுத்துக்காட்டுகளை கொடுக்கலாம். ஏதேனும் ஒரு எடுத்துக்காட்டினையாவது எழுதியிருக்க வேண்டும். அடுத்ததாக ஈரொற்று வரும் இடங்களை சுட்டுக. அதாவது எகரமை, ரகரமை, லகரமை ஆகிய மெய்யெழுத்துக்களை அடுத்து பிற மெய்கள் வந்து சேர்ந்து சொற்கள் அமையும். அந்த அடிப்படையில் இருக்கக்கூடியவற்றை ஈரொற்றுகள் என்போம். அவ்வகையில் மேய்த்தல், பார்த்தல், வாழ்த்துக்கள் போன்ற ஏராளமான உதாரணங்களை நாம் சொல்லலாம். ஏதேனும் ஒரு உதாரணத்தையாவது மாணவர்கள் எழுதியிருக்க வேண்டும். நிலத்தினும் பெரிது எது என்பது கேள்வி. இதற்கு நாம நற்றிணையை பாடல் நம்ம படிச்சிருந்தோம்னா தெரியும். தலைவன் மீது தலைவி கொண்ட நட்பு, அதாவது காதல் உயர்ந்ததாக அந்த பாடலில் பேசப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, பொன் பெரிது சிறக்க. இந்த அடியானது ஐங்குறுநூற்று பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நாட்டின் செல்வ வளம் பெருகிச் சிறக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக இந்த அடியானது இடம்பெற்று உள்ளது. அடுத்த கேள்வி, குஞ்சி பொருள் என்ன? நாலடியார் பாடலில் இடம்பெற்றுள்ள சொல்லானது இந்த சொல். இதற்கான பொருள் தலைமுடி. அடுத்த கேள்வியானது நிலத்துக்கு அணியது. இது நான்மணிக்கடிகையில் நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
நிலத்துக்கு அணியாக, அதாவது நிலத்துக்கு அழகு செய்யக்கூடிய உணவாக நெல்லும் கரும்பும் அமைகின்றன என்பது அந்த பாடலின் பொருள். அடுத்த கேள்வி, மானுக்கு பிணை நின்றது யார்? மானுக்கு பிணை நின்ற படலம் படித்திருப்போம். அந்த படலத்தில் மானுக்கு பிணை நின்றது நபிகள் நாயகம் அவர்கள். அமுத சுரபி பாத்திரம் பெற்றது யார் என்பது அடுத்த கேள்வி. அதற்கான விடை நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், மணிமேகலை. அடுத்து மார்கழி திங்களில் பாடப்பெறுவது எது என்ற கேள்வி. இதற்கு திருப்பாவை என்பது விடை. இதுவும் நமக்கு எளிதாக தெரிந்த ஒன்றுதான். அதற்கடுத்த கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இதுவும் நமக்கு எளிமையாக தெரிந்த ஒன்றுதான், திருமூலர். அடுத்து நாம் பார்க்க இருப்பது 5 மதிப்பெண் கேள்விகள். இவற்றுள் முதல் கேள்வியாக நமக்கு வல்லினம் மிகும் இடங்களை சான்றுடன் எழுதுக என்று கேட்கப்பட்டுள்ளது. வல்லினம் மிகும் இடங்கள் நமக்கு ஏராளமாக இருக்கின்றன. 5 மதிப்பெண் கேள்வி என்பதால் குறைந்தது 5 இடங்களையாவது நாம் சுட்டி இருக்க வேண்டும். 5 இடங்களை சுட்டியதோடு மட்டுமல்லாமல் அதற்கான உதாரணங்களையும் நாம் கொடுத்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இங்கே இரண்டாம் வேற்றுமை விரி அவற்றில் வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், உவமை தொகையில் வல்லினம் மிகும், ஓரெழுத்துச் சொற்கள் சிலவற்றில் வல்லினம் மிகும், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். எவையேனும் 5 வல்லினம் மிகும் இடங்களை எழுதியிருக்க வேண்டும். 5 மதிப்பெண் கேள்விகளில் அல்லது கேள்வி இடம்பெறும் என்பது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தேவாரம் குறிப்பு வரைக. தே கூட்டல் ஆரம் என பிரித்து இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என பொருள் வருகின்றது. இங்கே தே என்பது தெய்வத்தையும் ஆரம் என்பது மாலையையும் குறிக்கின்றது. அதுவே தே கூட்டல் வாரம் என பிரித்து இனிய இசை பொருந்திய பாடல் என பொருளும் சொல்லப்படுகின்றது. இங்கே தே என்பது இனிமையை குறிக்கின்றது, வாரம் என்பது இசையை குறிக்கின்றது. இந்த தேவாரம் என்பதே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களே தேவாரம் என்று அழைக்கப்படுகின்றது என்பது நமக்கு தெரியும். அதனை குறித்த செய்திகளை நாம் இங்கே எழுதியிருக்க வேண்டும். அடுத்த கேள்வி, சுடர்தொடியி கேளாய் பாடற் கருத்தை விவரிக்க என்பதாகும். இது ஒரு இனிமையான நாடக பாங்கு மிக்க ஒரு பாடல். தலைவியானவள் தன்னுடைய வீட்டில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியினை தன்னுடைய தோழியிடம் சொல்வதாக அமைகின்ற பாடல் இது.
தலைவி சொல்கின்றாள், தோழியே, நாம் சிறு வயதில் மணல் வீடு கட்டி விளையாடுவோம். அப்போது நம்முடைய மணல் வீட்டை சிதைத்தான் ஒருவன். நாம் சூடியுள்ள மலர் மாலைகளை பறித்து எறிந்தான் ஒருவன். நாம் விளையாடக்கூடிய வரிப்பந்துகளை எடுத்துக்கொண்டு ஓடினான் ஒருவன். அப்படிப்பட்ட ஒரு சிறுபட்டி இருந்தான் இல்லையா? அவன் ஒரு நாள் நீர் வேண்டி நமது வீட்டுக்கு வந்திருந்தான். அப்போது அன்னையும் இருந்தாள். அவள் என்னை நீர் கேட்டு வந்துள்ள அவனுக்கு தங்கச் செம்பில் கொண்டு போய் நீர் கொடுத்து வரச் சொன்னாள். நானும் சென்றேன். அப்படி செல்லும் பொழுது வந்திருப்பவன் யார் என்று நான் அறியவில்லை. நான் செம்பினை நீட்டும் பொழுது அவன் என்னுடைய கைகளை பற்றினான். அவன் யார் என்று தெரியாததால் அம்மாவென்று அலறினேன். அதை கேட்ட அம்மா பதைபதைத்து ஓடி வந்தாள். அப்போதுதான் எனக்கு தெரிந்தது வந்தவன் அவன் என்று. உடனே நான் சொன்னேன் அம்மாவிடம், அம்மா, இவன் நீரினை குடிக்கும் பொழுது விக்கிக் கொண்டான். அவன் விக்கிக் கொள்வதை பார்த்து நான் பதட்டம் அடைந்தேன். அதனால் உன்னை அழைத்தேன் என்று அம்மாவிடம் பொய் சொன்னேன். அவளும் அதை உண்மையென நம்பி அவனை அருகே அழைத்து அவனுடைய தடவி விட்டாள். அப்போது அவன் என்னை கடைக்கண்ணால் நோக்கி கொல்வது போல் பார்த்தான், என்னுடைய உள்ளம் கவர்ந்த அந்த கள்வன் என்று தலைவி கூறியுள்ள செய்திகளை இங்கே விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். அடுத்து, நின்ற சொல்லர் யார், அவரின் சிறப்புகளை நற்றிணை கொண்டு எழுதுக என்பது கேள்வி. நின்ற சொல்லர் என்று தலைவனை தலைவி குறிப்பிடுகின்றாள். அவனின் சிறப்புகளாக அவனுடைய உயர்ந்த பண்பினை கூறுகின்றாள். அவன் எப்போதும் சொன்ன சொல் தவறாதவன், நினைப்பதற்கே இனிமையானவன், என்னை எப்போதும் பிரிய நினைக்காதவன் என்று அவனுடைய உயர்ந்த பண்புகளை கூறி அவனோடு தான் கொண்டுள்ள நட்பு எந்த அளவிற்கு உயர்ந்தது என்பதற்கு ஒரு உவமையை கூறுகின்றார். நன்கு சிறந்த தாமரை மலரில் வண்டானது சென்று அதில் உள்ள மகரந்தங்களை எடுத்து மலையில் உள்ள உயர்ந்த சந்தன மரத்தில் கொண்டு போய் தேன்கூடு கட்டினால் அது எந்த அளவிற்கு இனிமையானதாக இருக்குமோ அதை போல எங்களுடைய நட்பும் இனிமையானது, உயர்வானது, சிறந்தது என்கின்றாள். அப்படிப்பட்டவன் தலைவன். நீரின்றி எப்படி இந்த உலகம் இல்லையோ அதை போல அவனின்றி நான் வாழ மாட்டேன் என்பது அவனுக்கு நன்கு தெரியும். அவன் மிகுந்த கருணை மிகுந்தவன். என்னுடைய உடல் வாடும்படி, என்னுடைய உடலானது பசலை நோய் வந்து வாடும்படி அவன் ஒரு நாளும் என்னை வருந்த விட மாட்டான், என்னை பிரிய நினைக்க மாட்டான்.
அவ்வாறு பிரிய நினைக்கின்ற கீழ்த்தரமான செயலை அவனுக்கு செய்யவும் தெரியாது என்று தலைவனின் உயர்ந்த குணநலன்களை, உயர்ந்த பண்புகளை தலைவியானவள் இந்த பாடலின் வாயிலாக நமக்கு கூறியுள்ளாள். அதை குறித்த செய்திகளை நாம் விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். இனியவை எவையவை குறிப்பிடுக. நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள இனியவை 40 இருந்து கேட்கப்பட்டுள்ள கேள்வி இது. உண்மையிலேயே முதிர்ந்த மனப்பக்குவம் பெற்றிருத்தல் இனியது. அன்பான மொழிகளை பேசுகின்ற உறவினரை பெற்றிருத்தல் இனிது. பெண் மீது கொண்ட காமமானது நஞ்சினை போன்றது என்று உணர்தல் இனிது ஆகியவை இனிதானதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை குறித்து எழுதியிருத்தல் வேண்டும். நாலடியார் கூறும் கல்வியின் சிறப்பை விவரி என்ற கேள்வியானது இடம்பெற்றுள்ளது. நம்முடைய தலைமுடியின் அழகோ அல்லது நாம் அணியக்கூடிய ஆடையின் அழகோ அல்லது நாம் பூசிக்கொள்ளக்கூடிய மஞ்சளின் அழகோ உண்மையில் அழகல்ல. நாம் சிறந்த வகையில் இந்த உலகில் வாழ்வதற்கு நாம் அறநெறியோடும் நடுநிலைமையோடும் வாழ்வதற்கு உண்மையாக உதவக்கூடியது நாம் பெற்றிருக்கக்கூடிய கல்வியே. ஆகவே நாலடியாரானது கல்வி அழகே சிறந்த அழகு. நாம் பெற்றிருக்கக்கூடிய அழகுகளிலேயே, நாம் பெறக்கூடிய சிறந்த பெருமைகளிலேயே கல்வி அழகே சிறப்பானது என்று கல்வியின் சிறப்பை விளக்குகின்ற செய்திகளை எழுதியிருத்தல் வேண்டும். கண்ணகி வழக்குரைத்ததை விளக்கி எழுதுக என்பது. கணவனை இழந்த கண்ணகியானவள் ஆவேசத்தோடு ஒற்றை சிலம்பை கையில் ஏந்தி கொண்டு வருகின்றாள். அப்படி வந்தவள் வாயிற்காவலனை நோக்கி பேசுகின்றாள். உடனே வாயிற்காவலன் மன்னனிடம் சென்று, மன்னனே, ஒரு பெண்ணானவள் கையில் ஒற்றை சிலம்போடு வந்திருக்கின்றாள், ஆவேசத்தோடு வந்திருக்கின்றாள் என்று கூறி கொற்றவை, பிடாரி, பத்திரகாளி, துர்க்கை போன்ற தெய்வங்களோடு ஒப்பிட்டு கண்ணகியின் கோலத்தினை மன்னனிடம் எடுத்துரைக்கின்றான். அதை கேட்ட மன்னனும் அந்த பெண்ணினை அழைத்து வாருங்கள் என்கின்றான். வாயிற்காவலனும் கண்ணகியை அழைத்து வருகின்றான். மன்னன் கண்ணகியை நோக்கி, பெண்ணே, நீ யார் என கேட்கின்றான். உடனே கண்ணகியானவள் தன்னுடைய புகார் நகர பெருமையையும் குலப்பெருமையையும் பேசத் தொடங்குகின்றாள். மன்னனே, புறாவின் துன்பத்தை போக்க தன்னுடைய தசையையே அறிந்து கொடுத்த சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்த ஊர். பசுவின் துயரினை போக்குவதற்காக தன்னுடைய மகனையே பலி கொடுத்த மனுநீதி சோழன் வாழ்ந்த ஊராகிய புகார் நகரிலிருந்து நான் வருகின்றேன். அந்த புகார் நகரில் வாழக்கூடியவன் பெருங்குடி வாணிகனாகிய மாசாத்துவான். அவனுடைய மகன் கோவலன். அவனே என்னுடைய கணவன். அவனும் நானும் மதுரைக்கு வாழ்க்கை தேடி வந்தோம். என்னுடைய கணவனை நீ கள்வன் என்று கொன்று விட்டாய் என மன்னனிடம் வழக்குரைக்கின்றாள் கண்ணகி. அதை கேட்ட பாண்டிய மன்னன், பெண்ணே, கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று என்கின்றான். உடனே கண்ணகியானவள், என்னுடைய கணவன் கள்வன் அல்லன், அவன் கொண்டு வந்தது என்னுடைய காற்சிலம்பு, என்னுடைய காற்சிலம்பில் உள்ளது மாணிக்க பரல்கள் என்று கூறுகின்றாள். என்னுடைய மனைவியின் காற்சிலம்பில் உள்ள பரல்கள் முத்து பரல்கள், எனவே அந்த சிலம்பை கொண்டு வாருங்கள், அதை உடைத்து பார்த்தால் உண்மை தெரியும் என்கின்றான். காவலர்களும் அந்த சிலம்பை கொண்டு வருகின்றனர். உடனே கண்ணகியானவள் அந்த சிலம்பை எடுத்து கீழே உடைக்கின்றாள். சிலம்பானது உடைந்து மாணிக்க பரல்கள் தெரிக்கின்றன. தான் தவறு செய்து விட்டேன் என்பதை உணர்ந்து இறந்து விடுகின்றான். அதனை கண்ட பாண்டிமாதேவியும் அவனோடு இறந்து விடுகின்றாள். ஆகிய செய்திகளை குறித்து விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். பூசலார் நாயனார் செய்த இறைத்தொண்டை விளக்குக. தொண்டை நாட்டு திருநின்ற ஊரில் பிறந்தவர் பூசலார் நாயனார். இவர் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். சிவபெருமானுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனால் இவரிடமோ பணமில்லை. ஆனால் இவரிடம் சிவபெருமானுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற மனம் இருக்கின்றது. ஆகையால் இவர் தன்னுடைய மனதிற்குள்ளேயே அங்குலம் அங்குலமாக சிவபெருமானுக்கு அழகியதொரு ஆலயத்தை பல்லாண்டுகளாக கட்டி வருகின்றார். அப்படி கட்டியவர் அதற்கு பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என எண்ணுகின்றார். அதே காலத்தில் பல்லவ மன்னனும் சிவபெருமானுக்கு தன்னுடைய நாட்டில் கோயில் எடுத்துள்ளான். அதற்கு குடமுழுக்கு செய்ய எண்ணுகின்றான். நாளும் குறிக்கின்றான். அப்போது அவனுடைய கனவில் தோன்றிய சிவபெருமான், மன்னனே, நான் பூசலார் கட்டியுள்ள கோயிலில் எழுந்தருள இருக்கின்றேன், ஆகையால் நீ வேறு நாளை குறித்துக்கொள் என சொல்கின்றான். அதை கேள்விப்பட்ட மன்னன் பூசலார் கட்டியுள்ள கோயிலை பார்க்க வருகின்றான். எங்கு தேடியும் பூசலார் கட்டிய கோயிலானது காண கிடைக்கவில்லை. உடனே பூசலாரை சென்று கேட்கின்றான். அவர் தான் கோயில் எதுவும் கட்டவில்லை, மனதிற்குள்ளேயே இறைவனுக்கு கோயில் கட்டி வருகின்ற நிகழ்வினை எடுத்து உரைக்கின்றார். அதை கேட்ட மன்னன் பூசலாரை வணங்குகின்றார். ஆகிய செய்திகளை குறித்து விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். மாணிக்கவாசகர் குறிப்பிடும் சிவபெருமானின் சிறப்புகளை எழுதுக என்ற கேள்வி. சிவபெருமானின் திருவடிகளை வாழ்கவென்றும் வெல்கவென்றும் மாணிக்கவாசகர் பாடியுள்ள பாடற் செய்திகள் நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அந்த அடிப்படையில் ஐந்தெழுத்து மந்திரமாக உள்ள இறைவனது திருவடி வாழ்க, மனதில் எப்போதும் நீங்காது இருப்பவனுடைய திருவடி வாழ்க, திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு என்னை ஆட்கொண்ட இறைவனின் திருவடி வாழ்க, ஆகம வடிவானவனாக உள்ள இறைவனின் திருவடி வாழ்க, ஒன்றாயும் பலவாயும் உள்ளவனாகிய இறைவனின் திருவடி வாழ்க என்று வாழ்த்துகின்றார். அடுத்து என்னை அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டுள்ள இறைவனின் திருவடியானது வெல்க, பிறவி துன்பம் போக்குகின்ற இறைவனின் திருவடி வெல்க, அயலார்க்கு எட்டாதவனாக இருக்கின்ற இறைவனின் திருவடி வெல்க, வணங்குவோரை வாழ்விப்பவனாகிய இறைவனின் திருவடி வெல்க என மாணிக்கவாசகர் சிவபெருமானின் சிறப்புகளை பாடியுள்ளார். இதை குறித்து எழுதியிருத்தல் வேண்டும். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் பாடலில் பேயாழ்வார் கூறுவது என்ன என்பது கேள்வி. இங்கு பேயாழ்வார் என்பது பேயார் என விளிக்கப்பட்டுள்ளது. பேயாழ்வாரானவர் பெருமாளின் திருமுகம், பொன்மேனி, பொன்னிறத்தில் உள்ள சக்கரம், வலம்புரி சங்கு ஆகியவற்றை கண்டு பேறு பெற்றதாக பாடக்கூடிய பாடலின் செய்திகளை இங்கே விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். அடுத்து 10 மதிப்பெண் கேள்விகள். 5 கேள்விகள் கேட்கப்படும். அவற்றுள் 3 கேள்விகளுக்கு நாம் விடையினை எழுத வேண்டும். 8 தொகை நூல்கள் பற்றி தொகுத்து விவரிக்க என கேட்கப்பட்டுள்ளது. 8 தொகை நூல்கள் அகம், புறம், அகப்புறம் என பாகுபடுத்தப்பட்டுள்ளது. அவற்றுள் அகம் நூல்களாகிய நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு ஆகியவற்றை குறித்த அடிப்படை செய்திகளை விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். பாடியவர், பாடல் எண்ணிக்கை, தொகுத்தவர், தொகுப்பித்தவர் போன்ற செய்திகளை எழுதியிருத்தல் வேண்டும். அதே போல புறநூல்களாகிய பதிற்று 10, புறநானூறு ஆகியவை குறித்த அடிப்படை செய்திகளை விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். அகப்புறம் நூலாகிய பரிபாடல் குறித்த அடிப்படை செய்திகளை விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். முல்லைப்பாட்டின் அகச்செய்திகளை விளக்குக என்ற கேள்வியானது இடம்பெற்றுள்ளது. போருக்கு சென்ற தலைவன் கார்காலத்திற்குள் வந்து விடுவதாக சொல்லி சென்றான். ஆனால் அவன் இன்னும் வரவில்லை. அதை நினைத்து தலைவியானவள் வருத்தம் அடைகின்றாள். அதை பார்த்த தோழியர் தலைவன் எப்போது வருவான் என்பதை தெய்வத்திடம் வேண்டி விருட்சி கேட்க செல்கின்றனர். அப்போது தலைவன் வந்து விடுவான் என்பதை உணர்த்துகின்ற வகையில் ஆயர் பெண் ஒருத்தியின் நற்சொல்லானது அவர்களின் காதிலே விழுகின்றது. அதை கேட்டு அவர்கள் மகிழ்ந்து தலைவியிடம் வந்து அந்த செய்தியினை சொல்கின்றனர். ஆனாலும் தலைவன் இன்னும் வரவில்லையே என்று தலைவியானவள் வருந்திக் கொண்டு இருக்கின்றாள். தலைவன் எப்படி போர்க்கள பாசறையில் உறக்கமின்றி இருக்கின்றானோ அதே போல தலைவியும் இங்கே படுக்கையறையில் உறக்கமின்றி தலைவனின் நினைப்பாகவே இருக்கின்றாள். தலைவனை நினைத்து கொண்டே இருப்பதனால் அவளுடைய கை வளையலெல்லாம் கழன்று விழக்கூடிய நிலைக்கு செல்கின்றன. அவள் அம்புபட்ட மயிலை போல் துடித்து கொண்டு இருக்கின்றாள். ஆகிய செய்திகளை குறித்து விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். அறன் வலியுறுத்தலில் திருவள்ளுவர் கூறுவனவற்றை எழுதுக என்ற கேள்வி இடம்பெற்றுள்ளது. ஒருவருக்கு சிறப்பையும் செழிப்பையும் கொடுப்பது அறம் என்றும், அந்த அறத்தை மறப்பது தீமை என்றும், உள்ள அறங்களிலேயே மனத்தில் குற்றம் இல்லாமையே சிறந்த அறம் என்றும், பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றை தவிர்த்தல் சிறந்த அறம் என்றும், அறவழியில் நடப்பதே இந்த உலகில் உண்மையான இன்ப வழி என்றும், அறம் செய்வதும் பழியின்றி செய்ய வேண்டும் ஆகிய திருக்குறட் செய்திகளை விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். குகனின் சிறப்புகளை விவரித்து எழுதுக என்பது கேள்வி. குகனின் சிறப்புகளான வேடர் தலைவன், சிருங்கிபேரம் என்ற நாட்டிற்கு மன்னன், அப்படிப்பட்டவன் தன்னுடைய படையை விலக்கிவிட்டு ராமனை சந்திப்பதற்காக ஆயுதமின்றி வருவதும், கையுறை பொருளாக தேனையும் மீனையும் கொண்டு வந்து ராமனுக்கு கொடுப்பதையும், ராமனை விட்டு பிரிந்து செல்லாமல் அவனுக்கு காவலாக அங்கேயே இருப்பதும், ராமனின் நிலை அறிந்து வருந்தி நீ எங்கள் நாட்டுக்கு வந்துவிடு, உனக்கான எல்லா தேவைகளையும் ஒரு அடிமையாக இருந்து நான் உனக்கு நிறைவேற்றுகின்றேன் என அன்பு பாராட்டலும், ராமன் கங்கை நதியை கடந்து சித்திரகூடம் செல்வதற்காக அவனுக்கு நாவாய் கொடுத்து உதவுதலும் ஆகிய செய்திகளை குறித்து விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். திருப்பாவை குறிப்பிடும் திருமாலின் பெருமைகளை தொகுக்க என்ற கேள்வி இடம்பெற்றுள்ளது. திருமாலானவன் மழையினை கொடுக்கக்கூடியவனாகவும் நாட்டை செழிக்கச் செய்பவனாகவும் இந்த பாவை நோன்பை நோக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஆடையையும் அணிகலனையும் வழங்கக்கூடியவனாகவும், அது மட்டுமல்லாது அவர்களுக்கு வாழ்க்கையில் சிறந்த கணவனை அமைத்து தருபவனாகவும் பேசப்படுகின்றான்.
அதேபோல அவன் அரக்கர்களாகிய கம்சன், பூதனை என்ற அரக்கி, குதிரை வடிவ அசுரன், மல்லர்கள், பகாசூரன், ராவணன் ஆகியோரை கொன்று அழித்தமை குறித்த திருமாலின் பெருமைகளை விளக்கி எழுதியிருத்தல் வேண்டும். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.